கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஆஹா ஆஹா ஆஹா.
பாடுடி பாடு, இதுவும் பாடு, இன்னமும் பாடு. ஏண்டி பெத்த பிள்ளைங்களை காட்டு வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு எப்படி உன்னால இந்த பாட்டெல்லாம் பாட முடியுது?
ஏன் உங்க பசங்க கிட்ட ஃபோன் பேசிட்டு நேரம் இங்க வரீங்களாக்கோ?
ஏண்டி சின்ன பிள்ளைங்க, என் பிள்ளைங்க ராஜா மாதிரி இருக்க வேண்டியவனுங்க, அவனுங்கள போய் அந்த கிராமத்துல சாணியில விட்டுருக்கியே, நீ எல்லாம் மனுஷியா?
பாருங்க மாமா, சாணி எழுறது ஒன்றும் கேவலமான வேலை கிடையாது.
ஏய், அது கேவலமான வேலை இல்லதாண்டி, அதுக்கு குழந்தைங்கள அப்படி பண்ணுவியான்னு கேட்டேன்.
இங்க பாருங்க மாமா, இப்பெல்லாம் 10 வயசுலேயே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருதுங்க. ஆனா இந்த பையங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி ஒண்ணுக்கு ஒன்று அடிச்சுக்கிட்டு கிடக்குறானுங்க. இப்படியெல்லாம் போய் கஷ்டப்பட்டுட்டு வந்தா தான் சோத்தோட அருமை தெரியுமாக்கும்.
என் பிள்ளைங்களுக்கு எதுக்கடி சோத்தோட அருமை தெரியணும்? சம்பாரிச்சு போட நான் இருக்கேன், சம்பாரிச்சு போடுற ஆக்கி போட குத்துக்கல்லு மாதிரி நீ இருக்க, அப்புறம் எதுக்கடி என் பிள்ளைங்க கஷ்டப்படணும்?
என்னது உங்க பிள்ளை உங்க பிள்ளைன்னு சொல்றீங்க? என்னமோ எனக்கு அவனுக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரி. அவனுங்க என் பிள்ளைங்க கூட தான்.
எனக்கே அந்த சந்தேகம் இருக்குடி, நீ பெத்தியா இல்லை எங்கேயாவது வாங்கிட்டு வந்தியான்னு. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பிள்ளைங்களை எப்படி அனுப்பிவிட்டுருக்கா பாரு.
இங்க பாருங்க மாமா, அவனுங்களுக்கு நான் எந்த கெடுதலும் பண்ணல, நல்லதா பண்ணியிருக்கேன். அவனுங்க ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் பாருங்க, உங்களுக்கு அதோட அருமை தெரியும்.
இப்படியே கேன மாதிரி எதையாவது பேசு, உங்கூட பேசி ஆகிறதுக்கு இல்லை, நான் கிளம்புறேன்.
இந்த மனுஷனுக்கு பசங்க இல்லாம ஒரே டென்ஷன் போல. பேசாம ஃபோன் பண்ணி அவனுக்கு வர சொன்னா என்ன?
நீ என்னடி சொல்றது? நானே சொல்லிட்டேன், பசங்க நாளைக்கு காலையில இங்க வந்துருவாங்க.
என்னது, இந்த பசங்க ஊருக்கு வராங்களா? அப்பாடா, ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சுது. என்னால் கடைக்கு போகவே முடியல. இங்கே வந்தால் சஞ்சு கடைக்கு அனுப்பலாம். அப்பாடா, ஒரு வழியா ரன்னிங்க முடிச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் எவ்வளோ ஓடுனாலும் இந்த வெயிட் குறைய மாட்டேங்குதே. ஹாய் அக்கா. ஏடி பின்னாடி வந்து பேய் மாதிரி கூப்பிடுற? ஆமா, எங்க போயிட்டு வரீங்க நீ விட்டுட்டு? ஆ போறாங்க, பார்க்கிங் போயிட்டு வரேன்டி. மனுஷி வெயிட் போட்டுட்டே போறேன், எனக்கு ஒல்லியாகிறது. நானும் தமனா மாதிரியெல்லாம் ஆகணும்னு ஆசை இருக்காதா? ஏக்கா நீ குண்டா இருக்கிற தமனாக்கா? உன்னை யாரு தமனா மாதிரி இல்லைன்னு சொல்றது? தமனா மாதிரியா இருக்கிற எல்லாரும் அப்படி தாண்டி சொல்றாங்க. ஒரு பக்கம் குஷ்பு, ஒரு பக்கம் தமனா. ச்சே, எனக்குள்ள ஏகப்பட்ட அழகு ஒளிஞ்சிட்டு இருக்கு. எல்லாம் உங்களுக்கு தாண்டி தெரியுது. கண்ணாடி பார்த்தா மட்டும் எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. உங்ககிட்ட ஒரு டம்ளர் காப்பி குடிக்கிறதுக்கு நான் என்னென்ன போயெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்கு. என்னடி முழுங்குற? ஏக்கா தொண்டையெல்லாம் வறண்டு போச்சுக்கா. காலையில பால் வாங்கிட்டு வர சொல்லி என் பையனை கடைக்கு அனுப்புனுக்கா, இன்னும் வரலக்கா. ஒரு டம்ளர் சூடா காப்பி போட்டு தரியா? அதுக்கு என்னடி காப்பி தானே வேணும், வா டிஃபனே சாப்பிட்டு போலாம். அப்பா என் குஷ்பக்கா நல்ல மூடு இருக்கு.
சோ சபா, என்ன வேர்வை என்ன வேர்வை, வெளியே போக முடியலடி. வீட்டுக்குள்ள வந்தா தான் கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்கு. ஏக்கா, எங்க வீட்ல யாரையுமே காணோம், கிச்சன் கூட அப்படியே இருக்குது. ஆமாடி, ஷாலுவ காலையிலே எழுப்பிவிட்டேன், எல்லா வேலையும் பார்த்து வச்சிருப்பா. பாவா உட்காருவோம், அவளை டீ போட்டு தர சொன்னா சூப்பரா டீ போட்டு தருவா, குடிக்கலாம். ஏக்கா, சாலு வீட்டு வேலையெல்லாம் பாக்குதா? அப்புறம் நல்ல ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கிறேனாக்கோ, நான் வீட்டுல இல்லைனா அவன் நல்ல வேலையும் பார்க்கணும்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அடி முப்பாத்தா, ஆயிரம் தான் எங்க போயிருந்த?
எங்கேயாவது போயிட்டாலும் பிள்ளைங்க இல்ல, இந்த ஆள் ஜாலியாக எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போவான்னு பார்த்தோம்னா எப்ப பார் வீட்டுக்குள்ளே வச்சு சாவடிக்கிறான்.
ஏண்டி, ஒரு புருஷனை கூட்டிட்டு எங்கேயோ போயிட்டு வர வேண்டியதானே?
புருஷ பொல்லாத புருஷ கூட்டிட்டு போயிட்டு தான் மற்ற வேலையை பார்ப்பான் அந்த ஆள். வீட்டுக்குள்ள வச்சு வேலை தான் வாங்கிட்டு இருக்கிறா.
முப்பாத்தா ஜாலியா இருக்கல தானே ஒரு பிள்ளைங்கள ஊருக்கு அனுப்புனேன். இப்ப பாரு, ஒரு வீட்டுக்கார சமைச்சு போடவே நேரம் சரியா இருக்குது உனக்கு.
ஆமா உமா, ரொம்ப ஜாலியாக இருக்கலாம் தான் அனுப்பிவிட்டேன். நீ வேற, அதுக்கு வீட்டுக்குள்ள உட்காந்து உயிரை வாங்கிட்டு இருக்குதுங்களே, ஒரு மாசம் ரிலாக்ஸாக போயிட்டு வரட்டுமே அனுப்பிவிட்டேன். அவங்க அப்பனுக்கு என் மேலே கோவம், ஊருக்கு அனுப்பிட்டேன்னு. நேற்று ஃபோனை போட்டு வர சொல்லியிருக்கிறாரு போல, எல்லாம் இன்னைக்கு வந்துருவாங்க.
சரி சரி வா உட்காரு, டீ சாப்பிடலாம்.
ஏக்கா, சொல்ல வந்த விஷயத்தையே மறந்துட்டேன். சாலுவும் அவங்க அப்பாவும் எங்கேயோ வெளியே கிளம்பி போயிருக்கிறாங்க, உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க. அப்புறம் வீட்டில் ஒன்றும் சமைக்கலையாமா, எல்லாம் சமைச்சு சாப்பிட்டுக்குவீங்களாமா அப்படின்னு சாலு சொல்ல சொன்னான். சரிக்கா, எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்.
ஐயோ, ஒரு டீ குடிக்கலாம்னு வந்தோமே, கடைசியில் ஒன்னத்துக்கும் பிரயோஜனம் இல்லாம ஆயிடுச்சு. ஐயோ, ரிலாக்ஸாக உட்காந்து டீ சாப்பிடலாம்னு நினச்சனே, கடைசியில் சோறு இப்போ நம்ம தான் செய்யணும் போலயே.
சரிக்கா, நான் கிளம்புறேன்.
முப்பாத்தா நில்லு நில்லு முப்பாத்தா, முப்பாத்தா எனக்கு டீ சாப்பிடணும் போல இருக்கு, சூடாக ஒரு டீ வச்சு தரியா? ஏண்டி, எங்கிட்ட தான் டீ கேட்டேன்? உங்ககிட்ட தான் கேட்டேன். நீங்களே இப்போ டீ எல்லாம் மறைஞ்சிட்டு இருக்கீங்க, எனக்கு எப்படி போட்டு தருவீங்க? இது ஒரு டீக்கு இப்படி எல்லாம் மாறுவியாடி? டீக்கு மட்டும் இல்லை, டிஃபனுக்கே மாறுவேன். உங்க வீட்டுக்கு நம்பி வந்தோம்னா நீங்களே ஒண்ணுமில்லாம உட்காந்துட்டு இருக்கிறீங்க, அப்புறம் உங்களே நம்பிட்டு உட்கார சொல்றீங்களா? முப்பாத்தா வீட்டுக்கு போனா கூட சூடா டீ போட்டு தருவா, குடிச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்.
ஆஹா, இன்னைக்கு இவனுங்க நம்மளே பிடிச்சிருவாளுங்க போலயே. அது வந்து உமா, நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், டீயெல்லாம் போட்டு கொடுக்க நேரம் இல்லை, வேணா பால் கொடுத்துட்டு போகிறேன், நீ போய் போட்டுக்கிறியா?
வீட்டில் போட்டு குடிக்கிற மாதிரி இருந்தால் தான் வீட்லேயே போட்டு குடிச்சிருப்பேனே. உங்களை நம்பி வந்த மாதிரி என்ன சொல்லணும்?
என்ன உமா சொல்கிற?
அவன் என்ன முணங்குவா, யார் வீட்லயும் டீ கிடைக்கலையே, இன்னைக்கு டீக்கும் டிஃபனுக்கும் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருப்பான். அப்படிலாம் என்ன நினைச்சிடாதீங்க, நம்ம அக்கா தானே, வீட்டுக்கு போனா காப்பியும் டிஃபனும் தருவீங்கன்னு நினைச்சு வந்தேன். இல்லைன்னா என்ன, எங்க வீட்டுல போய் செஞ்சு சாப்பிட போறேன், இதுக்கு பெரிய இது மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க.
புஷ்பாக்கா, எனக்கும் டீ குடிக்கணும் போல இருக்குது, பேசாட்டுல வாங்கல உமா வீட்டுக்கு போலாம், அவ வச்சு கொடுப்பா.
ஐயோ, இவனுங்க வீட்டுக்கு வந்தாலும் வந்துருவாளுங்க, நம்ம வீட்டில் ஒண்ணுமே இல்லையே, இவனுங்க கூட்டிட்டு போனோம் மான மரியாதை போயிடும். இந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுவோமா? நீங்க நின்று பேசிட்டு இருந்தா ஏதாவது கிண்டல் பண்ணிட்டே இருப்பீங்க, நான் கிளம்புறேன்.
ஏக்கா, என்ன வேகமா போறவ இருக்கா?
எங்க அவ வீட்டுக்கு போவோமோன்னு ஓடுறா. சரி முப்பாத்தா, உன் வீட்டுக்கு வர்ற, எனக்கு ரெண்டே ரெண்டு தோசையும் ஒரு டம்ளர் காபியும் கொடுத்துரு. இன்னைக்கு காலை டிஃபன் முடிச்சுக்கிறேன், மத்தியானம் வந்து சமைச்சுக்கிறேன்டி.
ஆஹா, என் மாமியார் கிளவியவே இப்பதான் சமாளிச்சுட்டு வந்தேன். இதில் வேற உங்களை வேறயா? என்ன சொல்லி கழட்டி விடலாம்? ஏக்கா, நிஜமாலுமே நான் கடைக்கு போகணும். நான் தோசையெல்லாம் சுட்டு கொடுத்துட்டு டைம் ஆகி போயிடும். என்னோட பிள்ளைங்க ஊர்லேருந்து வேற வராங்க. போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன். நீ பொறுமையாக போய் சுட்டு சாப்பிடுக்கா. நான் வரட்டுமா? பாய்.
கடவுள் ஒரு டிஃபனுக்கும் காப்பிக்கும் அலைய விட்டுட்டாரே நம்மளைய.